இந்த வர்ற வழியில் கூட இந்த தேக்கை பற்றி சொன்னேன் இல்லைங்களா? தேக்கு வளர்ப்பில் நாளைக்கே போய் விற்க போகிற மாதிரி கண்ணு வாங்குறப்ப நம்ம என்ன சொல்லி வாங்கினோம்? இது எத்தனை வருஷத்துலங்க விற்கலாம்? பதினஞ்சு வருஷம். அப்போ பதினஞ்சு வருஷம் வளர விடணும்ல. நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தா ஒட்டடை குச்சியாட்டம் வச்சுருக்காங்க. ஒரு விளக்குமாத்து குச்சியாட்டம் ஒரு ப மரங்க, நுனியில் ஒரு பத்து இலைங்க. இப்படியா வைப்பாங்க? இலை இருந்தால் தானங்க உணவு தயாரிக்கும். உணவு தயாரித்தா தாங்க நம்ம அறிவியல் புத்தகத்தில் படித்தோம்ல, இலை இருந்தால் தான் உணவு தயாரித்து உடம்புல சேரும். இலையே இல்லை, எப்படிங்க உணவு தயாரிக்கும்? எப்படி மரம் பெருக்கும்? மரம் வளர்ப்பில் சுருக்கமான ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் வேப்ப மரம் பார்த்துருப்பீங்கள்ல, எப்படி இருக்கும் வேப்ப மரம்? மொதல் ஆறுலேருந்து எட்டு அடிக்கு எந்த கிளையும் இருக்காது. எட்டு அடிக்கு மேலே என்ன இருக்கும்? பெரிய அளவு அந்த இலை இருக்கும். அதே மாதிரி தான் தேக்கு மரமோ குமிழோ அல்லது மகாகனியோ அல்லது எந்த மரமாக இருந்தாலும் மூணில் ஒரு பங்கு, ஒரு பங்குக்கு கீழே தான் கிளை இருக்கக்கூடாது. ரெண்டு பங்குக்கு கிளையும் இருக்கணும், இலையும் இருக்கணும். அப்போதான் சாமி பெருக்கும். இல்லைன்னா நம்ம பேரை வந்தால் கூட பெருக்காது.